ஹாய் ஆல், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பராசாப்பம் பார்ப்போமா? ஆக்சுவலாக இது வந்து நம்ம இட்லி மாவுலும் பண்ணலாம், இல்லை பச்சரிசி உளுந்து ஊற வச்சு அரிசி ஐ மீன் சோறோட ஊற வச்சியும் செய்வாங்க அரைச்சி. ஸோ நான் ஈஸியாக மெத்தடில் சொல்லித்தரேன், இட்லி மாவில் செய்யலாம் நம்ம. அதுக்கு என்னென்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லிக்கீரை இது எல்லாத்தையுமே நெய்யில் வதக்கிக்கணும். வதக்கிட்டு மஞ்சத்தூள், பெருஞ்சீரகத்தூள் போடுறேன் பாருங்கள். போட்டுட்டு அப்புறம் கறி மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா ரொம்ப வ ஃப்ரை ஆகணும், ரொம்ப ப்ரௌன் ஆகணும்லாம் இல்லை, லைட்டாக வ வதக்குனாலே அதுக்கப்புறம் அதை ஆற வச்சுட்டு வதக்கிட்டு ஆற வச்சுட்டு இட்லி மாவில் முட்டை போடணும். ஒரு முட்டை போதும், தேங்காய் பால். இது வந்து இட்லி மாவு தண்ணியாக இருக்குது, ரொம்ப புளிக்குதுன்னா மைதா மாவு கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து பேக்கிங் சோடா போட்டேன் கொஞ்சமாக, ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி பிரச்சனை இல்லை. அது எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த மிக்ஸ் பண்ண அந்த வதக்கி வச்சோம்ல வெங்காயமும் ஆட் பண்ணிவிட்டு இப்படி தோசை சுட்டால் இன்னும் கொஞ்சம் சின்னதாக சுடலாம். ஆனால் பட் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக கேட்பாங்கனால கொஞ்சம் நான் பெருசாக சுட்டேன். இது இன்னமும் சின்னதாகவும் சுடலாம். இப்போ பாருங்கள், இது ஸ்மால் தோசை மாதிரி கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். லைக் கிட்டத்தட்ட ஒரு பேன் கேக் மாதிரி இருக்கும் சின்னதாக. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக வரும். இவ்வளோ தாங்க பராசப்பம், ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட் தோசை சாப்பிட்ட மாதிரி. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.